அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு தடவை ஜுவேரியான் அன்ஹர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டிற்கு வரும்போது அவர்கள் காலையிலிருந்து மதியம் வரை திக்ர் செய்து கொண்டிருப்பதை பார்த்துவிட்டு நபி அவர்கள் கூறினார்கள், ஜுவேரியாவை நீங்கள் இவ்வளவு நேரமாக ஒரு இடத்தில் அமர்ந்து திக்ர் செய்கிறீர்கள், இதைவிட நான் அதிகமான நன்மை தரக்கூடிய நான் திக்ரை ஓதிவிட்டு வருகின்றேன் என்று கூறினார்கள். யா ரசூலுல்லாஹ், அது என்னவென்று சொல்லுங்கள் என்று கூறும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ ஜீனத்து அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. இந்த துவாவை நீங்கள் மூன்று முறை ஓதிக்கொள்ளுங்கள். நீங்கள் இவ்வளவு நேரம் அமர்ந்திருந்து ஓதியதை விட அது அதிகமான நன்மை தரக்கூடிய திக்ராகும். ஏனென்று சொன்னால் அல்லாஹ் வந்து நம்மளுக்கு அதிகமான வேலைகளை விட்டுவிட்டு நம்ம திக்ருலையும் நம்ம வந்து தொழுகையிலையும் அதை நம்மளை வந்து வீணாக்கவில்லை. அல்லாஹ் இலகுவான மார்க்கத்தை தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கான். இஸ்லாமிய மார்க்கம் இலகுவான மார்க்கம். அதனால் நம்ம வந்து எப்பொழுதுமே அல்லாஹ்வை நம்ம நினைச்சால், ஒரு தடவை நினைச்சா கூட அல்லாஹ் என்ன செய்கிறான், பன்மடங்கு நம்மளுக்கு நன்மைகளை தரக்கூடியவனாகத்தான் இருக்கின்றான். சுபஹானல்லாஹ்.